நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து vijay அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அண்ணா எல்லாருக்குமே தாய் மாமானா 50 வருஷமா தாய் மாமா எங்கன்னா காணாம போனாரு? எத்தனை சகோதரிகளுக்கு சீர் கிடைச்சது, எத்தனை சகோதரிகள் வீட்டுல விசேஷம் நடந்தது, அப்பெல்லாம் தாய் மாமா எங்க போனாரு? இல்ல இதே தாய் மாமா நடிச்ச படத்துக்கெல்லாம் இலவசமா டிக்கெட் கொடுக்குறாரு, ஆனா காசு வாங்கிட்டு தான் டிக்கெட் கொடுக்குறாரு. அண்ணா ஏற்கனவே சொன்னானே, அவ்வளவு செலவு பண்ணி மாநாடு நடத்தி அவர் அதை சொல்லல அப்படின்னா எதுக்கு நான் மாநாடு நடத்தணும்? அத்தனை பேர்த்த கூப்பிட்டு கிரீஸ் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு, சரியானா?
சார், மத்தியில பாஜக ஒரு ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுகவோட ஒரு பெரிய இயக்கத்தோட கூட்டணியில இருக்கீங்க. ஆனா vijay நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய தேர்தல் 2026 தேர்தல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு.
அண்ணா அவ்வளோ அண்ணா ஏற்கனவே சொன்னானே, அவ்வளவு செலவு பண்ணி மாநாடு நடத்தி அவர் அதை சொல்லல அப்படின்னா எதுக்கு நான் மாநாடு நடத்தணும்? அத்தனை பேர்த்த கூப்பிட்டு கிரீஸ் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு, இந்த பக்கம் வராதீங்க அந்த பக்கம் வராதீங்கன்னு சொல்லி தண்ணி பாட்டில் டப்பாலாம் வச்சு, அப்புறம் ரேம்ப் வாக்கெல்லாம் நடந்து அதை பார்த்து ரெண்டு பேர் மயக்கமெல்லாம் போட்டு இவ்வளவு சொல்லிட்டு எலெக்ஷன்ல எங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லைன்னு vijay அவர்கள் சொல்லலைன்னா வந்தவங்கள அப்ப எதுக்கு இந்த மாநாட்டுக்கு வந்தோம்? ஆனா புதுசா நீங்களும் தான் டிவி சேனல் சொல்றீங்க நாங்க தான் நம்பர் ஒன்னுன்னு, அரசியல் கட்சி நாம எல்லாரும் சொல்றோம் நாம தான் நம்பர் ஒன்னுன்னு, அதெல்லாம் தொழில் இருக்க சொல்றோங்கண்ணா. அப்படித்தான் vijay அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனா vijay அவர்களுக்கும் உண்மை தெரியும். இன்னைக்கு தமிழக அரசியல் களம் என்ன என்பது vijay அவர்களுக்கும் தெரியும்.
தாய் மாமா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற தாய் மாமா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற தமிழக பெண்களுக்கு அப்படிங்க vijay எல்லாருக்குமே நான் தாய் மாமா எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன்.
யாருங்கண்ணா? அண்ணா எல்லாருக்குமே தாய் மாமானா 50 வருஷமா தாய் மாமா எங்கன்னா காணாம போனாரு? எத்தனை சகோதரிகளுக்கு சீர் கிடைச்சது, எத்தனை சகோதரிகள் வீட்டுல விசேஷம் நடந்தது, அப்பெல்லாம் தாய் மாமா எங்க போனாரு? இல்ல இதே தாய் மாமா நடிச்ச படத்துக்கெல்லாம் இலவசமா டிக்கெட் கொடுக்குறாரு, ஆனா காசு வாங்கிட்டு தான் டிக்கெட் கொடுக்குறாரு. அதனால தாய் மாமாங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப யோசிச்சு பயன்படுத்த வேண்டிய வார்த்தைங்கன்னா. அதனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், vijay அவர்களுடைய அரசியலை வரவேற்கிறேன், புதியவர்கள் வரணும். ஆனா பேச்சுல டெப்த் இருக்கணும். சும்மா பாசிசம் கட்சினா ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனா நான் பேசாம போனேன்னா அப்புறம் இந்த கட்சியில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லைங்கண்ணா. நானும் பேசாம போயிருக்கலாம், vijay அவர்கள் சொல்லுவாங்கப்பா விடுங்கப்பான்னு. ஆனா இதை கொஞ்சம் டீட்டெயிலா ஏன் பேசுறேன்னாங்கன்னா, இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் பல விஷயத்தை இழந்ததுல இருக்கும், பல விஷயத்தை இழந்திருக்கும். இல்லைன்னா கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்குதா, நாங்க என்ன இதுல எடுத்து சம்பாதிக்கிறோமா? இல்லை, ஒரு ஒரு கொள்கை, ஒரு உத்வேகத்துக்காக இருக்கும். அதனால என்னுடைய கட்சியை பாசிசம் அப்படி இப்படின்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். அதுவும் ரொம்ப மரியாதையாக கண்ணியத்தோடு vijay அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பதில் சொல்லியிருக்கேன். அது ஆக்கப்பூர்வமா பேசியிருக்கேன். மீனவர் பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனையும் அதே போல அவர்களும் அணுக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், அவர் அரசியல் ஆரோக்கியமா வச்சுக்குவேன். டே ஒன் என்ன சொன்னாங்க? நான் ஆரோக்கியமான அரசியல் தான் பண்ணுவேன், நான் வந்து யாரையுமே பேச மாட்டேன், டே ஒன் சொன்னாரு. எனக்கு ஒரு வருஷம் கழிச்சு vijay அவர்களுடைய பேச்சு நேற்று எப்படி இருந்துச்சு?
இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின் மாமாங்கிறாரு. மேல 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சரிங்களா? நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து vijay அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும் இன்னைக்கு? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, 51 வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா vijay அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதான்? ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம்? ஒரு 2 நிமிஷம் போதும். அதனால் சில வார்த்தைகளை சில இடத்துல பயன்படுத்துவதற்கு முன்பு மக்கள் பக்குவத்தை எதிர்பார்க்கிறாங்க. பக்குவம் இல்லாம எப்படி முதலமைச்சராக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? நன்றி அண்ணா.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.